நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த பதினோராவது ஐபிஎல் கிரிக்கெட் சீசன் திருவிழா பிரம்மாண்டமாக தொடங்கி நடந்துட்டு வருது. இனி ரசிகர்களோட எதிர்பார்ப்பை வீரர்கள் டெய்லி பூர்த்தி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அது தொடர்பான மீம்ஸ், வீரர்களோட சமூக வலைதள பதிவுகள், வீடியோக்களை ரசிகர்கள் ட்ரெண்டிங் ஆக்கிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னும் ரசிகர்கள் ஐபிஎல் தொடர்பான வீடியோக்களை ட்ரெண்டிங் ஆக்கிட்டு வராங்க. அந்த வகையில் நேற்று சென்னை பஞ்சாப் டீம் ஆடினாங்க. இதில் நம்ம தோணி நாற்பத்தி நாலு பால்ல எழுபத்தொம்பது ரன் அடித்தார். இதில் அஞ்சு சிக்ஸ் நாலு பவுண்டரி அடித்தார். அந்த வீடியோவை ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களை ட்ரெண்டிங் ஆக்கிட்டு வராங்க. தோணி நேற்று தான் தன்னோட வழக்கமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதனால சென்னை ரசிகர்களும் தோணி ரசிகர்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தோணி அடுத்தடுத்த போட்டியில அவரோட அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரா? இதை பத்தி தோணி ரசிகர்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.